நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் எனும் 64 சிவ வடிவங்களும் தத்துவ விளக்கங்களும். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுள் சிவன். செம்மை என்னும் சொல்லிலிருந்து பிறந்தது சிவம். சிவந்த மேனியை உடையவன் சிவன். எனவேதான் பொன்னார் மேனியனே என சிவனை சிறப்பித்து பாடுகின்றோம். சிவம் என்ற சொல்லுக்கு நன்மை, கடவுளின் அருவருநிலை, முக்தி, மங்களம், செம்மை, உயர்வு, களிப்பு என பல பொருள்கள் இருக்கின்றன. எனவே செம்மையும் நன்மையும் மங்களம் உடையான் என்பதை சிவன் என்ற சொல்லால் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. என் குணத்தானாய் சிவன் ஆதியும் அந்தம் இல்லா ஒரு அருட்பெருஞ்சோதி வடிவனாய் பூவில் மணம் போலும் பாலில் நெய் போலும் திகழும் என்பதை அப்பர் பெருமான் தேவாரத்திலே பாடியிருக்கின்றார். விறகுத்தீனான் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான் உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையமுன் நிற்குமே என தேவாரத்தில் குறிப்பிடுகின்றார். காலினில் ஊறும் கரும்பினிற் கட்டியும் பாலினுள் நெய்யும் பழத்துள் ரதமும் பூவினுள் நாற்றமும் போலுளன் எம்முறை காவலன் எங்கும் கலந்து நின்றானே என திருமந்திரத்திலே திருமூலரும் கூறியிருக்கின்றார். சிவ வழிபாடே உலகின் மிக பழமையானது என்பர் சர் ஜான்ஸ் மார்சல். சிவம் என்ற சொல் தமிழ் சொல் என்று டாக்டர் கிரேயர்சன் கூறுகிறார். சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை, அதிர்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை என்பது ஆன்றோர் வாக்கு. நமது பாரத நாட்டில் எங்கு நோக்கினாலும் இன்று வரை சிவாலய வழிபாட்டில் சிவலிங்க வழிபாடு சிறப்பாக வழிபடப்படுகிறது. இத்தொன்மையான வழிபாடானது உலகின் பல்வேறு இடங்களிலும் காணப்படுகிறது. உலகின் சிவன் கோயில்கள். ஜாவா தீவில் பல சிவன் கோயில்கள் அழிவுற்ற நிலையில் உள்ளன. இங்கு டகால் என்ற ஆற்றிலிருந்து சிவபெருமானின் செப்புச் சிலை ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இது நாம் அறிந்த கதை. மேலும் கபால கணபதி, துர்க்கை சிலைகளும் கிடைத்துள்ளன. ஜாவா தீவில் இன்றும் திருவாசகம் ஓதப்படுகிறது. அங்கிருப்பவர்களுக்கு தமிழ் மொழி தெரியாததால் ஏதோ மந்திரம் போல் உச்சரித்து வருகின்றனர். சுமத்ரா தீவில் அழிபாடுற்ற சிவன் கோயில் உள்ளது. இங்கே உமைபங்கன் வடிவம், கணபதி சிலை, நந்தி சிலை ஆகியன உள்ளன. போர்னியாவில் ஒரு மலை குகையில் சிவன், விநாயகர் சிலைகள் உள்ளன. சியாம் நாட்டில், கம்போடியா நாட்டிலும் சிவலிங்கத்தில் உருவங்கள் கிடைத்துள்ளன. சியாமில் பழைய சிவன் கோயில் இருக்கிறது. இக்கோயிலில் உள்ள இடத்தில் இப்போதும் பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்றது. இதுவும் நாம் அறிந்த கதையே. பாபிலோனியாவில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் 6000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவலிங்கங்களும் சிவாலயத்தின் இடிபாடுகளும் கிடைத்துள்ளன.
இங்கு கண்டெடுக்கப்பட்ட களிமண் ஏட்டில் சிவன் என்ற பெயர் காணப்படுகிறது. பாபிலோனியர்கள் தம் கடவுளுக்கிட்டு வழங்கும் பெயர்களில் எல்சடை என்றொரு பெயர் காணப்படுகிறது. இச்சொல் சூரியனைப் போன்ற சிவந்த சடையுடையவன் என்று பொருள் தருகிறது. சிரியா நாட்டிலே சிவன் சிலையும் சிவன் உருவம் பொறித்த வெண்கலத்தட்டும் கிடைத்துள்ளது. இத்தட்டில் உள்ள உருவம் தந்தை கடவுளின் வடிவம் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு வலக்கையில் மழுவும் இடக்கையில் 6 முனையுள்ள இடையரும் தாங்கி இடபத்தின் மேல் நிற்பதாக நாம் அறிகின்றோம். எகிப்தில் உள்ள பாலைவனம் ஒன்றுக்கு சிவன் என்ற பெயர் வழங்கி வருகிறது. இங்கு வாழும் மக்கள் அமன்யு என்ற கடவுளை வணங்குகின்றனர். அக்கடவுளுக்கு இடபம் ஊர்தியாக இருக்கின்றது. கிரேக்க நாட்டில் சிவலிங்கங்களை பொது இடங்களில் எண்ணெயில் நீராட்டி வழிபட்டனர் என்று ஒரு கிரேக்க அறிஞர் கிரேக்க புத்தகத்திலே குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் முதல் முதலாக ஐரோப்பியர் குடியேறிய போது அங்கு வாழ்ந்த பழங்குடியினர் சிவலிங்கங்களை வைத்து வழிபட்டதாக எழுதி வைத்துள்ளனர். கொலரடோ என்ற ஆற்றின் கரையில் மிக உயரமானது தட்டையானதுமான ஒரு குன்று உள்ளது. இக்குன்றின் மேல் 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவன் கோயில் என்று இருக்கின்றது. இது நாம் அறிந்த உண்மை. ஆஸ்திரேலிய நாட்டு பழங்குடி மக்கள் நெற்றியிலே கண் வரைந்தாடும் நடனம் சிவநடனம் என்று அழைக்கப்படுகிறது. உரோம் நாட்டிலே யூட்டுஸ்கான் இனத்தவர் சிவலிங்கத்தை வழிபட்டனர் என்பதை வாடிகான் அருங்காட்சியகத்தில் காணப்படும் சிவலிங்க உருவங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இப்படி பல இடங்களிலே சிவ வழிபாடானது நிறைந்து நிற்கின்றது. ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லாதான் சிவனுக்கு 1000 திருநாமம் பாடி தெள்ளே நாம் கொட்டுவது சைவ சமயம். ஒரு நாமம் ஒரு உருவம் இல்லாதவன் சிவன், 1000 திருநாமங்களை உடையவன். அழைப்பவர்க்கு அழைக்கும் உருவத்திலெல்லாம் காட்சி கொடுப்பவன் சிவன் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எழுத்தவியாகவோ எழுதி காட்ட இயலாத தன்மையன் சிவபெருமான். அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் பரிபூரண வடிவானாகிய சிவபெருமானுக்கு உருவமைத்து வழிபாடு இயற்றும் தத்துவ நெறியை குறித்து குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அறிய 1000 ஆரணம் ஓதிலும் பொறியிலீர் மனம் என் சொல் புகாததே என்று அப்பர் பெருமான் கூறியிருக்கின்றார். உலகத்தின் தோற்றம், இயக்கம் முதலியவற்றின் கர்த்தா சிவபெருமான். பிரபஞ்சத்தின் கர்த்தாவாகவும் பிரபஞ்சமாகவும் பிரபஞ்ச இயக்க நுணுக்கமாகவும் அமைந்தவர் அவர். அசைவன அசையாதன யாவும் அவரே. இத்தகைய பரம்பொருளை பரமசிவத்தை சீவர்கள் தத்தம் பக்குவ நிலைக்கேற்ப உருவம், அருவுருவம், அருவம் என்ற 3 நிலைகளில் வழிபட்டு வருகின்றனர். ஏகத்து உருவம் அருவம் அருவுருவமாக வருவ வடிவம் பலவாய் என குமரகுருபரர் கூறுகின்றார். உருவம் நான்முகன், திருமால், உருத்திரன், மகேசன் என்னும் 4 தெய்வ வடிவங்களாகும். அருவம் வடிவம் இல்லாதது, விந்து, நாதம், சக்தி, சிவம் என்று 4 ஆகும். அருவுருவம் அதிகார வடிவென்றும் சதாசிவ வடிவம் என்றும் கூறப்படுகின்ற சிவலிங்க திருமேனியாகும். இந்த மூன்றும் சிற்பக்கலை நூல்களே.
உரு தலை, உடல், கை, கால் முதலியவற்றை உறுப்புகளை அமைந்த நடராஜர், சந்திரசேகரர் முதலிய மகேஸ்வர வடிவங்கள் என்றும், அரு உறுப்புகள் எதுவும் இல்லாத சிவலிங்கம் என்றும், அரு உரு இந்த அரு உரு இரு கூறுகளும் அமையப்பெற்ற முகலிங்கம் எனவும் கூறப்படுகிறது. முதலில் கூறப்பட்ட உரு 4, அரு 4, அருவுரு 1 ஆக 9 நவம் தரும் பேதம் எனப்படும். இவை யாவும் உயிர்களின் பிறப்பை ஒழிக்க இறைவன் கொண்ட கருணை வடிவங்களாகும். கேசி முனிவர் என்பவர் அஷ்டாஷ்ட விக்கிரகலீலை என்ற ஒரு நூலை வடமொழியில் இயற்றியுள்ளார். இந்நூல் அஷ்டாஷ்ட மூர்த்தம் எனவும் சிவபராக்கிரமம் என்றும் வழங்கி வருகிறது. இது சிவபெருமான 64 திருவுருவங்களை கொண்டு அடியார்க்கு அருள் செய்து உணர்த்துகிறது. ஈக்காடு ரத்தினவேலு முதலியார் 1908ஆம் ஆண்டில் வெளியிட்டுள்ள சிவபராக்கிரமம் என்னும் நூலில் இவ்வறுபத்தி 4 சிவ வடிவங்களில் ஓவியங்களையும் அவை பற்றிய குறிப்புகளையும் தந்துள்ளார்கள். இவ்வாறு 10 4 சிறப்புக்குரிய 25 என்பர். இவை மகேஸ்வர வடிவங்கள் எனப்படும். இம்மகேஸ்வர வடிவங்கள் சதாசிவ வடிவத்தின் ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் ஆகிய திருமுருகங்கள் தோறும் 5 5 25 வடிவங்கள் தோன்றின என ஆகமங்கள் கூறுகின்றன. இவ்வடிவங்களின் பெயர்கள் வரிசை ஆகமங்களில் ஒன்றுக்கொன்று சிறிது வேறுபடும். சிவபராக்கிரமம் குறிப்பிட்டும் 64 சிவ வடிவங்கள் பற்றி நாம் பார்ப்போம். சர்வம் சிவார்ப்பணம். இப்படி ஈசனுடைய பல முகங்கள் இருக்கின்றன. இந்த 64 முகங்களை பார்க்கும் முன்னாடி எந்த முகம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, என்ன ஒரு நம்ம மானிடர்களாக இருந்தாலும் சரி, 3 குணங்கள் இருக்கும். எப்படிப்பட்ட ரூபத்துக்கும் ஒரு 3 குணம் உண்டு. என்னெல்லாம்னா போக குணம், யோக குணம், கோப குணம். இதைத்தான் இறைவனுடைய வடிவங்கள்லையும் வச்சிருப்பாங்க. எப்படின்னா போக வடிவங்கள், யோக வடிவங்கள், கோப வடிவங்கள். இதில் வந்து இப்போ போக வடிவங்கள்னா நிற்கிற ஸ்டேஜ், ஒரு இடத்துலையும் அசையாத நிற்கிற ஸ்டேஜ், இருக்கிற நிலை. ஊர்தியில் நம்ம வாகனங்கள் எடுத்து சொல்கிறோம் இல்லையா, தேர், இந்த மாதிரிப்பட்ட ஒரு அமர்ந்த நிலை. அடுத்தது அதிகமாக அணிகலன்கள் நின்று அப்படி இருக்கிறது. அதோட தன்மை என்னன்னா நமக்கு அச்சத்தை அகற்றி நம்ம ஆட்கொண்டு எப்படின்னா உமை முருகனுடைய ஈசன், உமையும் முருகனும் உடைய ஈசன் அப்படி நம்ம வச்சுக்கலாம். அப்படி ஒரு குணத்தை பார்த்தீங்கன்னா அது போக வடிவத்தில் இருக்கும். நமக்கு அச்சத்தை அகற்றி நமக்கு ஆசை கூறிய வழியில். இனி யோக வடிவம்னா யோக முத்திரை, இயல்பான அது ஒரு சாந்த நிலை. இப்போ யோக முத்திரைன்னு சொன்னால் சபரிமலை ஐயப்பரை ஒரு கணக்கு எடுக்கலாம். அவர் யோகாசனத்தில் யோக முத்திரை சின்முத்திரை அணிந்து அப்படியே இருக்கார். யோகத்தில் யோக பட்டம்னு சொல்லுவாங்க. அந்த யோக பட்டம் அணிஞ்சவங்க இடுப்பில் ஒரு கட்டு கட்டி எழும்பாத அசையாத ஒரு யோக நிலை, அங்கே இருந்து நமக்கு ஞானத்தை ஆசையை நமக்கு தேவையான அருளெல்லாம் தர்றது. யோகப்பட்டம் பெற்றவங்க சபரிமலை தர்மசாஸ்தா ஒன்று, அதை விட்டால் நரசிம்மர், வீர நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மரும் வந்து யோகப்பட்டம் பெற்றிருக்காரு. சில நரசிம்மர் படத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம். இடையில ஐயப்பர் மாதிரி இடையில இடுப்பில் ஒரு கட்டு இருக்கும் நரசிம்மர் இருக்கும். சரி, அது எல்லா இடத்துலையும் கிடையாது, சில இடங்கள்ல இருக்கும், அதையும் பார்க்கலாம். அடுத்தது கோப வடிவங்கள். கோப வடிவங்கள் பார்த்தீங்கன்னா கோரப்பற்களுடைய விக்கிரகங்கள், கோப வடிவங்கள். கோப வடிவங்கள் பார்த்தீங்கன்னா பகைவரை அழிக்கக்கூடிய பல்வகை படைக்கலன்களை, ஆயுதங்களை கையில் வச்சிருக்க மாதிரி கோரை பற்கள் கொண்ட தோற்றம். நம்மளே நம்ம அதாவது ஒரு பக்தர்களாக நம்ம போனால் கூட நம்மளை ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு தோற்றம். ஈசனை பார்த்தீங்கன்னா முப்புறம் எரித்தவன்கிற தோற்றத்தில் இவரை தக்கனை அழித்த ஒரு தன்மை இருக்கும். வீரபத்திரர் அந்த ரூபம் எல்லாம் பல பல கைகளோட பல முகங்களோட நெருப்பு அப்படி அது ஒரு பாட்டாக கூட சொல்லலாம். எப்படின்னா சிவஞான சித்தியாருங்கிற நூலில் இருக்கும். போகியாய் இருந்து உயர்க்கு போகத்தை உறுதல்லோரார், யோகியாய் யோகமூர்த்தி உதவுதல் அதுவும் ஓரார், வேகியானார் போல் செய்த வினையினை விட்டல்லோரார், உகியா மூடர் எல்லாம் உம்பரில் ஒருவர் என்பார். இப்படி அந்த நூலில் கூட சொல்லியிருப்பாங்க. இதுதான் இந்த உலகத்தில் மரம் செடி கொடி வியாபித்திருக்கின்ற பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், இயற்கையாக இருக்கட்டும். இப்போ கடலுக்கு கூட, கடலை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து போக நிலையில் இருக்கும், ஒரு ஸ்டேஜில் பார்த்துட்டிங்கன்னா யோக நிலையில் இருக்கும், ஒரு ஸ்டேஜில் பார்த்தா கோப நிலையில் இருக்கும். போக நிலையில் இருக்கும்போது அது நமக்கு இப்போ எப்படி சொல்கிறது, மண்டைக்காடு கடலுக்கெல்லாம் போனீங்க அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் போனீங்கன்னா அது எப்போவுமே அதிகமாக திருச்செந்தூரை விட ராமேஸ்வரத்தில் அதிகமாக அது போக வடிவில் தான் இருக்கும். நம்ம அது நம்மளை எந்த டிஸ்டர்பும் செய்யாது. அதே சமயத்தில் நம்ம குஜராத்தில் இருக்கு இல்லையா நிஷ்கலங் மகாதேவர், நிஷ்கலங் மகாதேவர் போனீங்கன்னா அது யோக வடிவில் இருக்குது. அது ஞானத்தை நமக்கு தந்துகிட்டே இருக்கும். என்னென்னா காலைல 6 மணிலேருந்து கடல் பின்னாடி போட்டிருக்கோம், ஆலயம் தென்படும். அதுக்கப்புறம் மாலை 6 மணிலேருந்து மறுபடியும் கடல் என்ன செய்யும், கரையை நோக்கி வரும், ஆலயம் கடலுக்குள்ளாடி போகும். யோகம் ஞானம் ஆற்றலை தரக்கூடிய இது. கோப வடிவத்தை பார்க்கணுன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தாண்டி இந்த பக்கம் வந்தீங்கன்னா கடல் எப்போவுமே கோபமாக தான் இருக்கும். கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்திலேருந்து அரபிக்கடல் பகுதியில் வந்தீங்கன்னா அரபிக்கடல் எப்போவுமே கோபமாக தான் இருக்கும். அது வந்து கோப வடிவம். கடலுக்கு அப்படி தன்மை இருக்குது. அதே போல் காற்றுக்கு ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தன்மை இருக்குது. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா காற்று வந்து கோபத்தன்மையில் இருக்கும். பஞ்ச நெருப்பு எல்லாமே அப்படி தான். எந்த ஒரு பொருளை தான் 3 குணங்கள் இருக்குது. இப்போ ஈசனுடைய 64 திருவுருவங்களை பற்றி பார்க்க போகிறோம், திருமுகங்களை பற்றி பார்க்க போகிறோம், திருவடிவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த திருவடிவத்தை பார்ப்பதற்கு ஆவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணருடன் ஒரு பயணம்
ஆரம்பிக்கலாங்களா?